திடீர்னு ஒரு சடலம் ஆயிடுச்சுனாக்கா அந்த சடலம் எடுத்துன்னு போகும்போது கூட இந்தாண்ட வராதிங்க அண்ணாண்ட போகாதீங்கன்னு சொல்லி அதுலேயும் ஜாதி கலவரம் பண்ணுறாங்க. செத்தவங்களுக்கும் ஜாதி கலவரம். நாங்கள் வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள், காட்டுவாசி மக்கள், காட்டு மிராண்டிங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து படிக்காமலாம் கிடையாது. நாங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், சமுதாயத்தில் முன்னேறணும்னு ஆசைப்படுறோம், சமுதாயத்தில் அடுத்த படிக்க நாங்களும் உங்கள் உங்களை மாதிரி நாங்களும் சமுதாயத்தில் வரணும்னு ஆசைப்படுறோம்.
ரோட்ல போறதுக்கு வழி இல்லாம நடந்து போய் ரோட்ல பெத்துக்கிறோம் சார் ரெண்டு பொம்பளைங்க.
ஐயா எங்களுக்கு பட்டா வாங்கிக்கணும் தலைவரே, எங்களுக்கு முதல்ல பட்டா வாங்கிக்கணும், ஒரு கொயா போட்டு கொடுக்கணும், எங்களுக்கு கவர்மெண்ட்டில் நல்ல வழியாக காட்டணும், நல்ல வழிதான் காட்டணும் ஐயா. இத்தனை வருஷமா ஐம்பது வருஷமாக நாங்கள் கிடக்குறோம் இந்த ஊரில்.
எந்த சலுகை இல்லை.
கலெக்டர் அவர்களும் கவர்மெண்ட் அவர்களும் முனிசிபாலிட்டி அவர்களும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி முடிவு எடுக்கல் என்றால் இரண்டு நாட்களுக்குள் நாங்கள் மன்னார்சாமி கோயிலில் சாலை மறியல் மக்களோட போராடுவோம், போராட்டம் நடத்துவோம்.
சாலை மாதிரி பண்ணுவோம் நாங்கள், அவ்வளோதான் சார்.
சாதிகள் இரண்டொழிய வேறில்லை, பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் என உலகத்திற்கே அன்பையும் அறிவையும் போதித்தவர்கள் நம் முன்னோர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே நெருடலாகவே இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்கு உட்பட்ட நத்தமேடு கிராமத்தில் மூன்று தலைமுறைக்கும் மேலே சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவ குடும்பங்கள் வசித்து வராங்க. இந்த நிலையில் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நரிக்குறவ மக்கள் செல்லும் பொது சிமெண்ட் சாலை அதே பகுதியை சேர்ந்த ஜோதி ராமதாஸ் என்ற தனிநபரால் வேலி போட்டு அடைக்கப்பட்டிருக்கு. பிறகு இது தேர்தல் காலம் என்பதால் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க வருவாங்கன்னு அந்த வேலியை அவங்களே நீக்கியிருக்காங்க. தற்போது தேர்தல் முடிந்துவிட்ட நிலையில் மீண்டும் ஜோதி ராமதாஸ் வேலியை போட்டிருக்காரு. இதனால் இங்குள்ள நரிக்குறவ மக்கள் மருத்துவமனை, பள்ளிக்கூடம், வேலைவாய்ப்பு என எங்கேயும் போக முடியாமல் அவதிப்படுறாங்க. அரசு போட்டு கொடுத்த சிமெண்ட் சாலையை வேலி போட்டு மூடும் அதிகாரம் இவருக்கு யார் கொடுத்தாங்கன்னோ, இதுக்கு அரசு தான் ஒரு தீர்வு சொல்லணும்னு இந்த மக்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கிறாங்க.
ஸோ மெயினாக போகிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா இதோ நீங்கள் இப்போ நீங்கள் நிற்கிற இடம் தான் அந்த அதான் மெயினாக போகிற இடம். எங்கள் பசங்க வந்து பள்ளிக்கூடம் போகிறதையோ இல்லைனாக்கா ஒரு மாசமானவங்களோ ஒரு பிரசவ வலி திடீர்னு எடுத்துக்கிச்சுனாக்கா போகிறதுக்கு வழியோ இல்லைன்னா ஒரு வயசானவங்களுக்கு ஒரு ஜுரமோ ஒரு காய்ச்சலோ இல்லைன்னா ஒரு பாம்பு பூச்சோ ஏதாவது கடிச்சாலோ ஏதாவது பண்ணாலோ போகிறதுக்கோ வர்றதுக்கோ ஒரு ஆபத்து நேரத்தில் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு வண்டி ஒரு வராது. சிஎம் சாருக்கு தான் நாங்கள் வந்து நான் கேட்க வேண்டியது என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த தமிழ்நாட்டில் வந்து அனைத்து சமூக மக்களும் இருக்கிறாங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அனைத்து சமூக மக்களும் இருக்கிறாங்க. அனைத்து சமூக மக்களையும் ஒரு ஒரு படம் பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரே ஒரே மக்கள், ஒரே குடின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா பா பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா எங்கள் சமுதாயத்துக்கும் ஒரு வீடு கட்டி கொடுங்க, ஒரு நல்லா சாலை வசதி பண்ணி கொடுங்க, ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பண்ணி கொடுங்க. எங்கள் வீடு வந்து எங்கள் ஒன்றும் கிடையாது ஐயா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்களோட இடம், நாங்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
பிஎஸ்எல்வி, மங்கள்யான், சந்திராயன் என விண்வெளிக்கு ஏவுகணைகளை அனுப்பி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் சாலை வசதி, குடிநீர் வசதி, சுடுகாடு வசதி என அடிப்படை தேவைகளுக்காக போராடுவது உள்ளபடியே மிகுந்த வேதனையை தருகிறது.
இந்த ஐம்பது வருஷமா எங்களுக்கு பட்டா வாங்கல. நரிக்குறவருக்கு நரிக்குறவருக்கு பட்டா வாங்கல. இந்த நெத்தமோட்டு கிராமத்தில் பட்டா வாங்கல. எங்களுக்கு எங்களுக்கு பட்டா வாங்கி ஆகணும், எங்களுக்கு ரோட்டு வசதி காட்டி ஆகணும். ஆனால் எங்களுக்கு வந்து எங்கேன்னு ஒரு கயை கட்டி எறிந்துட்டா ஒரு இடம் கிடையாது அங்கே போய் போடுறதுக்கு. ஒரு மழை பேஞ்சா நாங்கள் வந்து ரொம்ப தவிக்கிறோம்.
யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க சார் எங்களை.
இங்கே ஒரு மழையில ஒரு கயை கட்டி சத்திட்டா எந்த வழி எடுத்தும் போகிறது?
சார் எவ்வளோ மழை பெஞ்சாலும்
நெத்தமோட்டில் போனால் அந்த பணத்தை இறக்கி வச்சுட்டு எங்களை கத்த வச்சு எல்லா அதிகாரி வந்து போலீஸார் நின்று தான் மறுபடியும் அங்கே விட்றாங்க வை.
செய்தியை சேகரிப்பதற்காக நமது Theethum nandrum குழு நத்தமேடு பகுதிக்கு சென்றதும் அங்கிருந்த ஒரு சகோதரி எங்களை பார்த்ததும், அண்ணா எனக்கு குழந்தை பிறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, சாலை வசதி இல்லாததால் ஆம்புலன்ஸ் ஊருக்குள்ளேயே வர முடியல, கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஆம்புலன்ஸில் ஏறிக்கலாம்னு போனால் போகும் வழியிலேயே பாதியிலேயே குழந்தை பிறந்துடுச்சு. என்னுடைய வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு. என்னுடைய மகளுடைய வாழ்க்கையாவது நல்லபடியாக இருக்கணும், அதுக்கு அவள் பள்ளிக்கூடம் போய் படிக்க சாலை வசதியாவது ஏற்படுத்தி கொடுங்க அண்ணா. மாவட்ட ஆட்சியர், அமைச்சர்னு எல்லோரிடமும் மனு கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நீங்களாவது எங்களுக்கு உதவி செய்யுங்க அண்ணான்னு சொன்ன அந்த சகோதரியின் குரல் இப்போ வரைக்கும் காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கு.
எல்லாமே ஓட்டு
எல்லாம் ஓட்டு போட்டவங்க கைதான் சார்.
நரிக்குறவருக்கு ஓட்டு உண்டு உண்டு, ரேஷன் கார்டு உண்டு, ஐடி கார்டு உண்டு, ஆதார் அட்டை உண்டு, பேன் கார்டு, ஆதார் அட்டை, பட்டா ஒன்று தான் இல்லை எங்களுக்கு. பொறுப்போ பொறுப்போ கட்டுறாங்க ஐயா.
இனி வரும் காலங்களிலாவது தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த விளிம்பு நிலை மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு சாலை வசதி, தண்ணீர் வசதி, வீட்டுமனை பட்டா, மின்சார வசதி, சுடுகாடு வசதி என அனைத்து அடிப்படை வசதிகளையும் சரி செய்து தர வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.